hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கோடம்பாக்கம் டிக் டாக் ஷாம். எதை பற்றி இன்றைக்கி பேசலான்னு வந்திருக்கேன்னா, நேற்று நகைச்சுவை நடிகர் அண்ணன் கிங்கான் அவர்களின் மகள் கீர்த்திக்கு நேற்று திருமணம் நடைபெற்றது. அசோக் நகர் MPK மகாலில் சூப்பராக இருந்தது கல்யாணம். நானும் போயிருந்தேன். அண்ணனை எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி, அது இல்லாமல் கல்யாணத்துக்கு முன்னாடியே பெரிய பெரிய தலைவர்கள்லாம் போய் பார்த்து சந்தித்து நேரடியாக அன்போடு அழைச்சார். நிறைய நடிகர்கள் வந்திருந்தாங்க. நிறைய மியூசிக் டைரக்டர், நகைச்சுவை நடிகர்கள், நிறைய பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்திருந்தாங்க. ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார். கடவுளுடைய ஆசீர்வாதத்தினால நேற்று ரொம்ப சூப்பராக நடந்தது. ஒரு சில நடிகர்கள் வந்திருந்தாங்க, ஒரு சில நடிகர்கள் வரலை. அவர் ஒரு ஃபேஸ்புக்கில் நான் ஒரு பதிவை பார்த்தேன். அவர் பணத்துக்காக அவர் வந்து விளம்பரம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க பொழுது. உண்மையாலுமே அவர் பணத்துக்காக அல்ல, விளம்பரம் பண்ணலை. அண்ணன் உண்மையாலுமே எல்லாரையும் அன்பாக பழகக்கூடிய ஒரு ஆள். நேரடியாக போய் சந்தித்து மகளை வந்து ஆசீர்வதிக்கணுன்ட்டு தான் அவர் சொல்லியிருந்தார். உண்மையாலுமே அவர் மனசு என்றைக்குமே நல்ல மனசு. நிறைய படங்களில் அதிசய பிறவிலாம் அவர் போகிற டான்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நான் பார்த்துருக்குறேன். தலைவர் சூப்பர் ஸ்டார் அதை ரசித்து பார்த்தக்கூடிய ஒரு படம். நிறைய படம் நம்ம இளைய தளபதி விஜயண்ணா படத்தில் போக்கிரியில் வந்து லாரி டிரைவராக வருவார். ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பார். அதில் வடிவேல் சார் கூட ரெண்டு பேரும் காம்பினேஷனில் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உண்மையிலுமே ரொம்ப நல்ல மனிதர். அண்ணனுக்கு ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லிக்கிறேன். அண்ணா கிங்கான் அண்ணா, நான் ஷாம் பேசுகிறேன். ரொம்ப சூப்பராக இருந்ததுண்ணா உங்கள் மகள் கல்யாணம். நேற்றுக்கு நானும் வந்திருந்தேன். நீங்கள் கோட்டு போட்டு சூப்பராக, ரொம்ப உண்மையிலுமே சூப்பராக இருந்தது. முக்கியமான ஒரு விஷயம், என்னுடைய பாசத்துக்குரிய அருமை நண்பர் வடபழனியை சேர்ந்த அஜித் செந்தில் அவர் நேற்று அவருடைய டான்ஸு தான் கச்சேரி பார்த்தேன். உண்மையாலுமே ரொம்ப பிரமாதம். அவர் சொல்லவே தேவையில்ல. அவர் எல்லாமே டான்ஸு சூப்பராக பண்ணுவார். அவர் அஜித் மாதிரி விஜய் மாதிரி எல்லா ஒரு வேஷம் போட்டு உண்மையாலுமே சூப்பராக பண்ணுவார். நேற்று அவங்க ஃபேமிலியை பார்த்தா அவரையும் பார்த்து பேசி ஒரு மீட் பண்ணேன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவருடைய நிகழ்ச்சி நடைபெற்றது, ரொம்ப பிரமாதமாக இருந்தது. உண்மையாலுமே எல்லாமே சூப்பராக இருந்தது. நீங்கள் கடவுள் உங்களை நல்லா வச்சுருக்கணும், இன்னும் நல்லா நிறைய படங்கள் நடிக்கணும் என்னுடைய ஆசைனா. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. யார் என்ன சொன்னாலும் எதை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும், கடவுள் 100 வயசு உங்களை நல்லா வச்சுருக்கணும்னு சொல்லி நான் இந்த கல்யாணத்து உங்கள் மகள் கீர்த்திக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமான விஷயம், நேற்று முதல்வர் ஸ்டாலின் அண்ணன் உங்கள் மகள் கல்யாணத்துக்கு வந்திருந்தார். உண்மையாலுமே ஒரு பெரிய விஷயம். அது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நானும் தலைவரை ரொம்ப கிட்டக்க பார்த்தேன், ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நிறைய நடிகர்களை பார்த்தோம்.
ஒரு சில நடிகரை பார்க்கல, பரவாயில்ல. கடவுள் வந்து நல்லா பிரமாதமாக பண்ணியிருந்தீங்க. சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம். என்னுடைய சில வார்த்தைகளை சொல்ல ஆசைப்பட்டேன்னா சொல்லிட்டேன். மீண்டும் அண்ணனை வந்து நான் திரையில் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கண்ணா.